வாகன பேரணியில் பங்கேற்பதற்காக கோவை விமான நிலையத்திலிருந்து சாய்பாபா காலனி செல்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். வாகன பேரணியில் பங்கேற்க உள்ள பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு கோவையில் அளிக்கப்படுகிறது. பிரதமர் பங்கேற்கும் வாகன பேரணி சாய்பாபா காலனியில் தொடங்குகிறது, RS புரத்தில் முடிவடைகிறது. வாகன பேரணியில் இன்னும் சற்று நேரத்தில் பங்கேற்க கோவை விமான நிலையத்திலிருந்து சாய்பாபா காலனி புறப்பட்டிருக்கிறார் பிரதமர் அவர்கள். இன்று மாலை வாகன பேரணியில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி அவர்கள் கோவை வருகை தந்திருக்கிறார். கோவையிலிருந்து சாய்பாபா காலனி செல்லும் பிரதமர் மோடி அவர்களை வரவேற்க கோவை மக்கள் உற்சாகமாக தயார் நிலையில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பிரசாந்த் இணைப்பில் இணைகிறார். விவரங்களை வழங்குங்க பிரசாந்த்.
ரம்யா, கோவையில் பிரதமர் மோடி பங்கேற்கக்கூடிய வாகன பேரணி என்பது தற்போது சற்று நேரத்தில் துவங்கி இருக்கிறது. கர்நாடக மாநிலத்தில் கோவை விமான நிலையம் வந்திருக்கக்கூடிய பிரதமர் மோடி தற்போது சாலை மார்க்கமாக விமான நிலையத்திலிருந்து சாய்பாபா கோவில் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். தற்போது சாய்பாபா கோவில் இருக்கக்கூடிய இந்த குறிப்பாக இந்த சாய்பாபா கோவில் இருக்கக்கூடிய அந்த வாகன பேரணியாக இன்னும் சற்று நேரத்தில் துவங்கி இருக்கிறது. பாஜக தொண்டர்கள் பலரும் அவரை வரவேற்று உற்சாகத்துடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் சாய்பாபா கோவில் அருகே பிரதமர் மோடி வர இருக்கிறார். அதற்கு அவர் தன்னுடைய சாலை இருபுறமும் அவர்களை வரவேற்பதற்காக பாஜக தொண்டர்கள் நேரடியாக சாய்பாபா கோவில் வந்து அவருக்கு தயாராக வாகனம், இந்த கோவிலுடைய வாகனம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஏறி இங்கிருந்து சாய்பாபா கோயிலிருந்து 2.5 கிலோமீட்டர் அரசு வரை வாகன பேரணியில் கலந்து கொண்டிருக்கிறார். சாலை இருபுறமும் அவரை வரவேற்பதாக பாஜக தொண்டர்கள் பொதுமக்களும் பட்டாசு வெடிப்பது மட்டுமல்லாமல் குறிப்பாக பழங்களை போட்டியும் அதே போல கலை நிகழ்ச்சியும் அவரை வரவேற்கக்கூடிய நிகழ்வு துவங்கியிருக்கிறது. குறிப்பாக இந்த 2.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த சாய்பாபா கோயிலிருந்து ஆர்எஸ் வரக்கூடிய மோடி அங்கு இந்த பேர் நிறைவேறும் இடத்தில் கோவை குண்டுவெடிப்பில் பலியான அஞ்சலி செலுத்தி இந்த பேரணி நிறைவு செய்கிறார். அதற்கு பின்பு அங்கிருந்து சாலை மார்க்கமாக கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு வாயில் இரவு ஓய்வெடுத்த போது நாளை பாலக்காடுக்கு சென்று பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். ரம்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரசாந்த்.